பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, இறை வார்த்தை மூன்று. இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. உன் கடவுள் எங்கே என்று என்னிடம் தீயோர் கேட்கின்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருநாமத்திலே நாம் அனைவரும் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிருள்ள தெய்வமாய் இருக்கக்கூடியவர், வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர், நம்மை வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறவர். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். உண்மையிலே நீங்கள் பேறு பெற்றவர்களாக இந்த உலகத்தில் இருக்க முடியும். பிரியமானவர்களே, நீங்கள் யாராவது எனக்கு விண்ணப்பம் அனுப்ப வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த நம்பரின் வழியாக என்னுடைய வாட்ஸ்அப்பிலே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பலாம். உங்களுக்காகவும் உங்களுடைய விண்ணப்பங்களுக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நான் ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், கண்ணீரோடு வாழ்கிறீர்களா? என் பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்கின்றீர்களா? மன வருத்தத்தினால் நீங்கள் கண்ணீரோடும் கவலையோடும் துக்கத்தோடும் இருக்கிறீர்களா? நான் உங்களை தேடி வருகின்றேன். அவமானத்தினால் நீங்கள் கண்ணீரோடு இருக்கிறீர்களா? நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேதனையுற்ற ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம்? உங்களை தேடி வந்திருக்கின்றேன். ஏன் தெரியுமா? உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கண்ணீரை நான் அப்புறப்படுத்துவதற்காக என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் உண்டு. இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாத மனிதர் யாருமே கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் துக்கங்கள் உண்டு, எல்லாருடைய வாழ்க்கையிலும் சோகங்கள் உண்டு. ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை நான் எப்படி அமைத்துக் கொள்கிறேன் என்பதில் நாம் முடிவாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் ஒரு அருமையான தெய்வ பக்தி உடையவர். ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு போகக்கூடியவர், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடக்கூடியவர், வேதம் வாசிக்கக்கூடியவர், ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அவரோடு முகமுகமாக பேசி ஆலோசனை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு அருமையான இறை நண்பர் என்று என்னால் சொல்ல முடியும். நான் அநேக முறை அவரோடு தொலைபேசியிலே பேசுவேன். நான் ஊருக்கு கடந்து செல்லும் பொழுது, என்னுடைய விடுமுறைக்காக செல்லும் பொழுது அவரோடு அமர்ந்து நான் பேசுவது உண்டு. ஒரு முறை நான் அவரோடு இருந்து பேசும் பொழுது அவரிடம் கேட்டேன், நீங்கள் எப்படி இவ்வாறு மகிழ்ச்சியாய் இருக்கின்றீர்கள் என்று நான் கேட்ட பொழுது அவர் அந்த மகிழ்ச்சியின் ரகசியத்தை என்னோடு பகிர்ந்து கொண்டார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அவருக்குள் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, சில நேரங்களில் பிரச்சனை வெளியில் இருந்து வரலாம், அல்லது அவருக்குள்ளேயே ஒரு வேதனையாக இருக்கலாம், அல்லது குடும்ப சூழ்நிலையினால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அவர் என்ன செய்வாராம்? அனைத்து பிரச்சனைகளையும் ஒன்றாக சேர்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து கண்ணீரோடு ஜெபிப்பாராம். எப்படி ஜெபிப்பாராம்? ஆண்டவரே, நீர் இந்த பிரச்சனைகளை எனக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. இதே போல் இன்னும் அநேக மக்கள் வேதனையோடு இருக்கிறார்கள், இதோடு கொடுமையான பிரச்சனைகளினால் இருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொடும். என்னுடைய பிரச்சனைகளையும் என்னுடைய கண்ணீரையும் என்னுடைய வேதனையும் அவர்களுடைய பிரச்சனைகளுக்காக நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன் என்று சொல்லி கண்ணீரோடு மற்றவர்களுக்காக ஜெபிப்பாராம். அன்பார்ந்தவர்களே, அவர் இதை என்னிடம் சொல்லும் பொழுது உண்மையிலே எனக்குள் ஒரு மகிழ்ச்சி கடந்து வந்தது. பாருங்கள், எவ்வாறு ஒரு மனிதர் தனக்கு வரக்கூடிய பிரச்சனையை அவர் அப்படியே ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வந்து அதே பிரச்சனையை வைத்துவிட்டு அவர் மற்றவர்களுக்காக ஜெபித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கிறார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். புனிதர்களுடைய வாழ்க்கையை உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே அநேக புனிதர்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்த பொழுதும், வேதனையோடு இருந்த பொழுதும், கஷ்டத்தோடு இருந்த பொழுதும், கவலையோடு இருந்த பொழுதும், அவமானம் அடைந்த பொழுதும், தன்னுடைய மேல் அதிகாரிகளினால் அவர்கள் பாதிக்கப்பட்ட பொழுதும் ஆண்டவருடைய சமூகத்தை தேடி வந்து ஆண்டவருக்கு முன்பாக அமர்ந்து கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை வைத்திருந்தார்கள். எனவே தான் அழகாக அந்த திருப்பாடலிலே வாசிக்க கேட்டோமே, இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், ஒரு மனிதனுக்குள் வேதனை வரும் பொழுது, ஒரு மனிதனுக்குள் கஷ்டம் இருக்கும் பொழுது, குடும்பத்திலே பிரச்சனைகள் வரும் பொழுது, குடும்ப சூழ்நிலைகள் மாறும் பொழுது, குடும்பத்தில் துக்கமான காரியங்கள் நடக்கும் பொழுது இரவும் பகலும் கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஏழையாக இருக்கலாம் அல்லது கோடீஸ்வரனாக இருக்கலாம், எல்லோருமே இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கண்ணீர் வடித்திருப்பார்கள். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒன்று சேர்த்து நாம் மற்றவர்களுக்காக கூடிய வேளையிலே ஆண்டவர், என் மகனே, உன்னுடைய கண்ணீரை துடைக்க நான் வருவேன் என்று சொல்லி உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கண்ணீரை அவர் துடைப்பார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நீங்கள் வாசித்து பாருங்கள். யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையிலே, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை பாதுகாத்து அவரை கொலை செய்ய வந்தவரிடம் அவர் இந்த வார்த்தையை சொன்னார். எல்லோருமே தன் கரங்களில் இருந்த அந்த கற்களை கீழே போட்டுவிட்டு அவர்கள் முகத்தை ஆண்டவரை நோக்கி பார்க்காதபடி தலை குனிந்தவர்களாய் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலே பாவம் செய்யாதவர்கள் யாரும் கிடையாது. இந்த உலகத்திலே தவறு செய்கிறவர்கள் யாரும் கிடையாது. எனவே இந்த நாளிலே தவறு செய்கிறவர்களும் பாவம் செய்கிறவர்களும் அவர்களுக்கும் ஒரு வகையான கண்ணீர் உண்டு. ஏன் தெரியுமா? யார் யாரெல்லாம் பாவத்தை குறித்து மனம் வருந்துகிறார்களோ அவர்களும் கண்ணீரோடு செவி ஜெபிப்பார்கள். யார் யாரெல்லாம் பாவம் செய்து பிடிபடுகிறார்களோ, தவறு செய்து பிடிபடுகிறார்களோ அவர்கள் கடைசி நேரத்திலே கண்ணீரோடு கதறுவதையும் கூட நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டால் அந்த மனிதனுக்காக மனிதைக்காக ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு தெரியாது என்ன சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று. எனவே இந்த நாளிலே ஆண்டவரோடு நாம் இணைந்து இருக்கும் பொழுது, ஆண்டவருடைய உறவில் நிலைத்திருக்கும் பொழுது, நாம் நம்முடைய கண்ணீரை அவரிடம் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை ஏறெடுத்துக் கொள்வார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், அவர் நம்மை பெருமைப்படுத்துவார். நம்முடைய கண்ணீருக்கு ஏற்ப பலனை அவர் நமக்கு கொடுப்பார். திருப்பாடல்கள் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கம் உறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரும். எம் மீட்பராம் கடவுளை இன்னும் நான் போற்றுவேன். என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, கடவுளை போற்றி புகழ்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவருடைய வார்த்தைகளை மனதில் கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கண்ணீர் விட்டு கெத்செமனி தோட்டத்திலே ஜெபித்தாரே, அந்த கண்ணீர் அனைத்தையும் அவர் நமக்காக சிந்தினார் என்பதை நாம் அறிந்து புரிந்து கொண்டு நம்முடைய கண்ணீரும் வேதனை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரை எடுத்து மாற்றி நம்முடைய உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அவர் நமக்கு கொடுப்பார். எனவேதான் ஒரு காரியங்களை நாம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் கவலை இருக்கும், துக்கம் இருக்கும். ஆனால் அதில் வெற்றி பெறும் பொழுது மகிழ்ச்சி உண்டு. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று. இந்த நாளில் ஏதாவது ஒரு காரியத்திற்காக நீங்கள் கண்ணீர் சென்று செய்து கண்ணீர் சிந்தி ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த கண்ணீரை ஒரு விதையாக விதைத்திருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு அக்களிப்பையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. எனவே இந்த நேரத்தில் நான் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நீங்களும் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஒப்புரவாகி அவரை நோக்கி நீங்கள் மன்றாடுங்கள். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே அன்பு தகப்பனாக எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி எங்களை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்தி எங்களுக்குள் இருக்கக்கூடிய கவலைகளையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் நீர் சுமந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாட்களிலும் கூட அநேக பிள்ளைகள் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பேர் வேதனையோடும் துக்கத்தோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஐயோ, அவமானத்தினால் கண்ணீரோடு இருக்கின்றேனே, தவறு செய்து பாவத்தில் வாழ்ந்து கண்ணீரோடு இருக்கின்றேனே, எந்த தவறும் செய்யாமல் வேதனையோடு இருக்கக்கூடிய நேரத்திலே கண்ணீர் சிந்திக்கொண்டு இருக்கின்றேனே, இரவு நேரத்திலெல்லாம் எனது கண்ணீரே எனக்கு உணவாகி விட்டதே, நான் எந்த தவறும் செய்யவில்லையே, ஆனால் தண்டனை நான் பெற்று இருக்கிறேனே என்று சொல்லி வேதனையோடும் கஷ்டத்தோடும் துக்கத்தோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக, எல்லாருடைய பாவங்களையும் குற்றங்களையும் எடுத்து மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் கேட்டு அவருடைய கண்ணீரை நீர் துடைத்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.